வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் திருவொற்றியூர் தொகுதி திமுக சார்பாக K.P.சங்கர் MLA அன்னதானம் வழங்கினார். தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று 27.11.2025 காலை திருவொற்றியூர் தொகுதி திமுக சார்பாக KVK குப்பம் திருவொற்றியூர் சட்டமன்ற அலுவலகம் முன்பு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் K.P.சங்கர் திமுக கொடி கம்பத்தில் திமுக கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை விம்கோ நகர், சத்தியமூர்த்தி நகர் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற அலுவலகம் முன்பு பொதுமக்களுக்கு அசைவ பிரியாணியை அன்னதானமாக வழங்கினார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, துணை முதல்வர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, துணை முதல்வர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, உதயநிதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, உதயநிதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.